அஞ்சாம் கேள்வி பாருங்க. என்னவா? ஒரு லட்சிய வாயுவின் இடை இயக்கப்பாட்டு சக்தி சார்ந்து இருப்பது. சோ இடை இயக்கப்பாட்டு சக்தி ரெண்டாவது சராசரி இயக்க சக்தி. சராசரி இயக்க சக்திக்கு என்ன சமன்பாடு? ஒரு மூலக்கூறுண்டா த்ரீ பை டூ கேடி, அல்லது ஒரு மூலண்டா சோ சராசரி இயக்க சக்தி த்ரீ பை டூ ஆர்டி, என் மூலண்டா இன்டு என். அப்ப இதுல வெப்பநிலையில தனி வெப்பநிலையில மட்டும்தான் தங்கி இருக்குது சராசரி இயக்க சக்தி. எப்படி தங்கி இருக்கு? நேர்வீத சமன தங்கி இருக்கு. சராசரி இயக்க சக்தி தனி வெப்பநிலைக்கு நேர்வீத சமன தங்கி இருக்கு இல்லையா? அப்ப தனி வெப்பநிலையில மட்டும் தங்கி இருக்கும். அப்ப இது விடை நான்காவது விடை. சோ அஞ்சாம் கேள்விக்கு நாலாவது. சோ அப்ப இங்க அகச்சக்தி என்று சொன்னால் வாயுவின் அகச்சக்தி என்று சொன்னாலே அது இயக்க சக்தி தான். அழுத்த சக்தி பூஜ்ஜியம் என்று பார்த்தோம் நாங்கள். அப்ப அகச்சக்தி என்று சொன்னாலே இயக்க சக்தியா வந்து சரி, பத்தொன்பதாம் கேள்வி. மாறா வெப்பநிலையில் உள்ள ஒரு லட்சிய வாயுவின் ஒரு நிலைத்த திணிவுக்கு அமுக்கம் பியுடன் வாயுவின் அமுக்கத்தினதும் கனளவினதும் பெருக்கம் பிவியின் மாறலை மிகச்சிறந்த விதத்தில் வாய்ப்பு. சொன்னேடிகள் இல்லையா? எனது பிவி எதிர் பி வரைவு. சோ பிவி எதிர் பி வரைவு. இப்ப என்னன்னு கேட்கிறார்? மாறா வெப்பநிலை. சோ வெப்பநிலை மாறலை என்றால் பிவி மாறும். பிவி சமன் கே பாயிலிங் விதி. அப்ப நீங்க அமுக்கத்தை மாத்தினாலும் மாறாது, வெப்பநிலை மாத்தினாலும் மாறாது. அப்ப எப்படி இப்படி வந்து மாறாது. சரி, நீங்கள் இப்படி இங்கே இருந்துக்கிறனாலும் சரி, ஆக குறைஞ்ச அமுக்கத்துக்கு போக மாட்டோம் அவர் இதுல இடைவெளி விட்டுக்கு இருக்கு. சோ ஜீரோ அமுக்கத்துக்கு போயிருக்க மாட்டார். சோ அதனால பிடிக்குது. அப்ப எத்தனாவது விடை? ஐந்தாவது.
இப்ப இதுல வெப்பநிலையை மாத்தினா, இப்ப இது ஒரு வெப்பநிலை தானே இருந்தது. இப்ப வெப்பநிலையை மாத்தினா இந்த கிராஃப் எப்படி வரும்? சமுக்கத்துக்கும் பிவிக்கும் நீங்க வெப்பநிலையை மாத்தினா இப்ப பிவி சமன் கே இல்ல, இந்த கே என்னதுக்கு சமன் என்ஆர்டிக்கு சமன். அப்ப இந்த வெப்பநிலையை கூட்டினா கே கூடும். அப்ப இங்க பிவி இந்த வேல்யூ தான் இது ஒரு குறித்த வெப்பநிலை. நீங்க வெப்பநிலையை கூட்டினால் அப்ப இங்க டி டூ கிரேட்டர் தான் டி. நீங்க இதே இது அரைக்கிறலாம் கனளவுக்கு இருந்தாலும் இதான், பிவி எதிர் பி வரைவுக்கு இருந்தாலும் இதேதான். ஓகே, இதுல இப்படி ஒண்ணு தெரிஞ்சிருக்கணும். இப்ப இதுக்கு லட்சிய வாயு இருந்தது இது இதுக்கு நீராவி இருக்கணும், நீராவியும் வளியும் இருக்கணும். இதுக்கு அப்படி வரும். நீராவியும் வளியும் இருக்கேக்க இது பிக்கும் பிவிக்கும். இப்ப வெப்பநிலை மாற இல்லை, வெப்பநிலை மாறலை என்றால் இப்ப பிவி வலிக்குரியது மாறாது. ஓகே, எப்படி நான்? சோ வலிக்குரியது மாறாது. இந்த நீராவிக்குரியது எப்படி வரும்? நீங்க அமுக்கத்தை கூட்டி கொண்டு போயிருக்க நீராவி குறைஞ்ச அமுக்கத்துல இருக்க என்ன நிரம்பாதாவியா முக்கமா நிரம்பாதாவியா இருக்கு. நீங்க அமுக்கத்தை கூட்டி கொண்டு போனா என்ன நடக்கும்? வெப்பநிலை மாற இல்லை. சோ இவர் நீராவின் அமுக்கத்தை கூட்டணும்டா ஒன்றில் கனளவை குறைக்கோணும், அல்ல இன்னும் நீராவியை சேர்க்கணும். ரைட்? அப்ப இப்ப நீங்க கனளவை குறைச்சு அமுக்கத்தை கூட்டுறீங்களா என் குறித்த திணிவுன்னு சொல்லிட்டேன் இல்ல, நிலைத்த திணிவு, திணிவை மாத்தக்கூடாது. அப்ப கனளவை குறைச்சுதான் அமுக்கத்தை கூட்டணும். அப்ப இது இந்த கனளவு குறைய குறைய இவர் நிரம்பலாவியா மாறுகிறார். சோ நிரம்பலாவியா மாறினா பிறகு அமுக்கம் மாறாது. அது வரைக்கும் என்ன செய்யும்? நிரம்பலாவியா மாறும் வரைக்கும் அண்ணளவு லட்சிய வாயு. அப்ப அண்ணளவு அது ஆஹ் என்னையும் பிவி மாறாம இருக்கு. அப்ப குறித்த அமுக்கம் வரைக்கும் சோ பிவி இது வழிக்குரியது. இவருக்கு நீராவிக்கு வந்து அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட அமுக்கம் வரைக்கும் மாறாம இருந்துச்சு.
அமுக்கத்தை கூட்டிக்கிட்டு போறீங்க. குறிப்பிட்ட கனளவு வரைக்கும் மாறாம இருந்தவர் இந்த இடத்துல நிரம்பலாவியா வர்றார். அதுக்கு பிறகு அமுக்கம் மாறாது, ஆனா கனளவு குறைக்கணும். அமுக்கத்தை கூட்டணும்னா கனளவு குறையணுமே. கனளவு குறைகிறதால பிவி குறையும் இல்லையா? சோ பிவி பெறுமதி குறையும். நீ மேக்சிமத்துக்கு கொண்டு போய் எல்லாம் ஒடுங்கிடும், ஜீரோக்கு வரும். அப்ப இது ரெண்டையும் கூட்டணும், நீராவிக்கு நீருக்கு வலிக்கு. அப்ப இது ரெண்டையும் கூட்டினா எப்படி வருங்கிறா? இது இதுக்கு மேல கூட்டு படைக்க எப்படி வரும்? இது நல்லா கூடிரும் பெரிய பெருமதி. அப்புறம் இதுவும் இதுவும் கூட நடக்கும். இவர் இங்க ஜீரோ ஆகுறாருந்தா அப்ப இதான் என்ன கிராஃப்? அப்ப இது வலிக்குரிய கிராஃப், இது நீராவிக்குரியது. அப்ப இப்படி விளங்குது. நீராவி இருக்கேங்க. அப்ப நார்மலா லட்சிய வாயுக்கு கீறுவோம், நீராவி இருந்தா இப்படி. சோ முப்பதாம் கேள்வி, உருவில் காட்டப்பட்டவாறு நன்றாக காவலிடப்பட்ட கொள்கலத்தில் ஓர் உராய்வின்றிய முசலத்தினால் வலி சிறைப்படுத்தப்பட்டுள்ளது. இவன் முற்றா காவலிடப்பட்டிருக்குது. இது உராய்வில்ல முசலம். இப்ப இதுக்குள்ள ஒரு ஆம்பியர் கரண்ட் ஓடுதாம், நூறு ஓம் தடை. சரி, நூறு ஓமையுடைய ஒரு சுருளினூடாக ஒரு ஆம்பியர் ஓட்டத்தை ஐந்து ஐந்து நிமிடங்களுக்கு அனுப்புவதன் மூலம் வளி வெப்பமாக்கப்படுது. அஞ்சு நிமிடத்துக்கு அனுப்பப்படுது. என்ன முந்நூறு செகண்ட். அப்ப இது என்ன செய்யும்? இந்த வலிக்கு வெப்பத்தை வழங்கும் இல்லையா? எவ்வளவு வெப்பத்தை வழங்குதுன்னு கண்டுபிடிக்கலாம். இப்ப வெப்பமாக்க செயல்முறையின் போது மாறா அமுக்கம் நூற்றி ஐம்பது கிலோ பாஸ்கலில் வளியின் கனளவு இவ்வளத்துக்கு விரிவடைகின்றது. உட்சக்தி மாற்றம். இப்ப கொடுத்த சக்தி எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கலாம். எப்படி? சோ டெல்டா கியூ சமன் இந்த சுருள்வில் கொடுக்கிற சக்தி வந்து ஐஸ்கேடா. சுருள்வில் என்ன வேலு?
So into T, I squared R வலு தர நேரம். இப்ப ஐ ஸ்கேர்ட் ஒன்று, தடை நூறு, எவ்வளவு நேரம்? முன்னூறு செகண்ட். அப்ப சோ முன்னூறு தர நூறு ஜூல். அப்ப இது கிலோ ஜூல்ல வந்தோம் முப்பது கிலோ. அப்ப இந்த தொகுதிக்கு கொடுத்தது முப்பது கிலோ ஜூல். எனி சோ தொகுதிக்கு சக்தியை கொடுத்தா அந்த வாயு ஒரு வேலை செய்யுது. என்ன வேலை? மாறா அமுக்கத்துல தசநாள்ல இருந்து தசமஞ்சுக்கு விரிவடையுது. அப்ப சோ அது விரிவடையுது என்ன செய்யப்பட்ட வேலை என்ன? அமுக்கம் தர கனளவு மாற்றம். இது நூற்றி ஐம்பது கிலோ பாஸ்கல். அப்ப நூற்றி ஐம்பது தர பத்து தர கனளவு மாற்றம் பாயிண்ட் ஃபைவ் மைனஸ் பாயிண்ட், அது பாயிண்ட் ஒன்னு. இதோட பேக்கினா நூற்றி ஐம்பது தர பாயிண்ட் ஒன் பதினஞ்சு தர பத்தின் மூன்று ஜூல். இப்ப பதினஞ்சு கிலோ. அடி டெல்டா கியூ முப்பது கிலோ ஜூல், டெல்டா டபிள்யூ பதினஞ்சு. அப்ப டெல்டா கியூ சமன் delta U plus delta W. இது முப்பது தொகுதிக்கு வழங்குறமே பிளஸ் டெல்டா you தான் காணணும். இதுவும் ஏன் விரியுது? வாயு விரிஞ்ச வாயு வால் வேலை செய்யப்படுது பிளஸ் கொண்டு கழிச்சா டெல்டா you சமன் வரும் பதினஞ்சு. ஓகே, உட்சக்தி மாற்றம் பதினஞ்சு கிலோ ஜூல் ரெண்டாவது. விளங்குதல்ல? அடுத்த கேள்வி முப்பத்தி ஆறு. உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரே குறுக்குவெட்டு பரப்பளவுள்ள மூன்று கோள்களினால் ஒரு சமபக்க முக்கோணி ஆக்கப்பட்டுள்ளது. எல்லா கோள்களும் நன்றாக காவல் கட்டப்பட்டுள்ளன. ஏபியின் திரவியத்தின் வெப்பக்கடத்தாறு இது இந்த பெருமானத்தின் இருமடங்கு. இப்ப இதை சுத்தி வர காவலிடப்படும்.
ஓகே, இப்ப ஏ இந்த முனையின் வெப்பநிலை நூறு பாய்ஸ், பி என்ற முனையின் வெப்பநிலை சைபர் பாய்ஸ், சி தான் காணணுமா? இப்ப ஏபியின் திரவியத்தின் வெப்ப கடத்தாறு, இது இந்த வெப்ப கடத்தாறு ஏசி சிபி ஆகியவற்றின் திரவியங்களில் அப்பெருமானத்தை இரு மடங்கு. சோ இது இண்டையும் இரு மடங்கு, அது இண்டையும் இரு மடங்குண்டா அது ரெண்டு சம ரெண்டு நினைக்கிறது. இதுக்கே இதுக்கே இது டூ வெப்ப கடத்தாறு. இப்ப ஏ கம பி ஆகிய இருமுனைகளும் முறையே நூறு சைபரில் பெறப்படுகின்றன. உறுதி நிலையில் என்ன வெப்பநிலைன்னு கேட்கிறாங்க. அப்ப இங்க சீக்குள்ள வெப்பம் போயிலன்னு கருத்து. அப்ப இது இப்படியே மூடி இருக்கு, சுத்தி வேற காவலிடப்படும். இப்ப என்ன போடுவோம்? ஏபியினுடான வெப்ப பாயும் வீதம் ஏசியினுட பாய்வு. இதுக்குள்ளால போறதுக்கும் இதுக்குள்ளால போறது. இப்ப இதுக்குள்ளால போறதுதான் இதுக்குள்ளாலையும் போகுது. அப்ப இவ்வளத்தையும் ஒரு கோலா எடுக்கலாம், ஒரே கோலா எடுக்கலாம். நேர கோணம் இல்ல தானே, அது வளைஞ்சிருந்தாலும் ஒரே கோல். இப்ப இது சமபக்க முக்கோணின்னு சொல்லிட்டாரല്ലോ. அப்ப இது எல் நீளம், இது எல் நீளம், இது எல். அப்ப இப்ப கியூ ஒன் பை டி எழுதினா என்ன வரும்? இந்த கியூ ஒன் பை டி எழுதினீங்கன்னா என்ன வரும்டா? கே இன்டூ டூ கே. குறுக்கோட்டு பரப்பு ஏ இன்டூ வெப்பநிலை வித்தியாசம் நூறு சய சைபர் இன்டு இதுல இருந்து கியூ பை டி எழுதுவோம். கியூ டூ பை டி சமன் கே இன்டூ இங்க நீங்க வரும் கே தான். சோ கே இன்டூ ஏ என்ன? ஏ இன்டூ வெப்பநிலை வித்தியாசம் நூறு சய சைபர் இங்கு. சரி, இப்ப ஒண்ணு வேணாலும் பிரி. இதான் கேள்வி. கியூ ஒன் பை டி எங்கள் Q two by T. So K A K A போயிடும். Ten hundred minus zero hundred minus zero போயிடும். இப்ப இந்த ரெண்டு மேல வரும். அப்ப ரேஷியோ எவ்வளோன்னு வருது? நாலு. இப்ப உங்களுக்கு இதுல போட்டதுதான் விளக்கம் வேணும். சோ இங்க இருந்து இங்க வரையும் ஒரு கோலா கருதுறேன். இவ்வளவு இப்படி போய் இப்படி வருது.
இல்ல நீங்க இது தனியொரு கோல் எடுத்து இந்த இடத்துல வெப்பநிலை தெரியாது உங்களுக்கு. ஓகே, நாற்பத்தி ரெண்டாம் கழிப்பு. ரெண்டு கிலோகிராம் திணிவுள்ள ஒரு சிறந்த செப்பு பாத்திரம் நூற்றி ஐம்பது பாய்சியில் நூற்றி ஐம்பது பாய்சி வெப்பநிலையில் இருக்கின்றது. வெப்பநிலை இருபத்தைந்து பாய்சியில் இருக்கும் சைபர் தசம் ஒரு கிலோகிராம் திணிவுள்ள நீர் பாத்திரத்தினுள்ளே விரைவாக ஊற்றப்படுகின்றது. ஆவியாக மாறும் நீரின் திணிவு ஆகும். இப்ப ரெண்டு கிலோகிராம் திணிவுள்ள ஒரு செப்பு பாத்திரம் என்ன வெப்பநிலை இருக்கு? நூற்றி ஐம்பது பாய்சில இருக்கு. இவர் பெண்ணிலார் இருபத்தஞ்சு பாய்சில இருக்கிற தசம் ஒரு கிலோகிராம் தண்ணியை ஊத்துறார். அப்படி இருபத்தஞ்சு பாய்சில இருக்கு தசம் ஒரு ஆவியாக மாறும் நீரின் திணிவு யாது? அப்ப இங்க இது ஆவியாகுதுன்னு சொல்லிட்டார் இல்லையா? தண்ணி ஆவி அப்ப நூறுக்கு வந்துட்டு நூறுக்கு வந்து கொஞ்சம் ஆவியாக போகுது. அப்ப இது நூற்றி ஐம்பதுல இருந்து நூறுக்கு வரணும். மீன் தண்ணி நூறுக்கு வந்தா தானே ஆவியாகும். தண்ணி நூறுக்கு வருதுண்டா இவர் என்னத்துக்கு வரணும்? நூறுக்கு வரணும். ஏன் இவர் ஆவியாகிறவர். அப்ப இவர் நூறுக்கு வர்றாருண்டா பாத்திரம் இழந்த வெப்பம் வரும். ஏன் நூறை விட குறையலாது. ஏன் ஆவியாகுது, ஆவியாகி கொண்டிருக்கா நூறு தான். அப்ப நூற்றி ஐம்பதுல இருந்து நூறுக்கு வர போற. அப்ப இழந்த வெப்பம் எம்எஸ்டி எம் வந்த எவ்வளவு? ரெண்டு கிலோகிராம். சோ பாத்திரத்தின் தன்வெப்ப கொள்ளவு எவ்வளவு? செம்பின் தன்வெப்ப கொள்ளவு நாலு தர பத்தின் ரெண்டு. அப்ப நானூறு. வெப்பநிலை மாற்றம் எவ்வளவு? ஐம்பது. நூற்றி ஐம்பதுல இருந்து நூறு பேர். அப்ப இது நூறு. அப்ப நானூறு தர நூறு ஜூல். சோ நாற்பதாயிரம் ஜூல். இது பாத்திரம் கொடுத்தது. இப்ப தண்ணி என்னத்துக்கு அந்த வெப்பத்தை எடுத்தவர்? தண்ணி இந்த தசம் ஒரு கிலோகிராம் இருபத்தஞ்சுல இருந்து நூறுக்கு வந்துருக்கு. அப்ப நான் எடுக்கிற நீர் பெற்ற வெப்பம்.
என்னென்ன? சோ தசம் அஞ்சு கிலோகிராம் அது என்னத்துக்கு வருது? நூறுக்கு வருது. அப்ப எம்எஸ் தீட்டா சக எம்எல். ஆனா இப்ப முழு திணிவும் இல்லை. இந்த முழு திணிவும் ஆவியானது ஒண்ணு கேட்டா இல்ல, கொஞ்சம். அப்ப இது முழு திணிவும், இதாயில கொஞ்சம் எம் நோட். இப்ப சொல்லுங்க, எம் என்ன? தசம் ஒன்று. நீரின் நன்மை எவ்வளவு இருந்ததுக்கு நாலாயிரம். நாலு தர பத்தி மூணு நாலாயிரம். வெப்பநிலை மாற்றம் எழுபத்தஞ்சு. இருபத்தஞ்சுல இருந்து நூறுக்கு வர எழுபத்தஞ்சு. சக எம் நோட் இன்டு எல் எவ்வளவு? ஆவியதின் தன்மர வெப்பம் ரெண்டு தசம் அஞ்சு தர பத்து. இப்ப இவ்வளவும் என்னத்துக்கு ஈக்குவல் சொல்லுங்க பாப்போம். இந்த உறிஞ்சின நாற்பதாயிரத்து தான் பயன்படும். இளைவர் இழந்த இவர் பெற்றவர். அப்ப நாற்பதாயிரம். இப்ப எல்லாத்துலயும் எத்தனை வெட்டலாம்? மூன்று சைவர் வெட்டலாம். இதுல மூன்று சைவர், செய்ய மூன்று சைவர், செய்ய மூன்று சைவர் வெட்டா பத்து மூணு. இப்ப பெருங்க நாற்பது சமன். இது தசம் ஒன்று தர எழுபத்தஞ்சு. நாலு தர எழுபத்தஞ்சு எவ்வளவு? முன்னூறு. முன்னூறு தர தசம் ஒண்ணு முப்பது. சக எம் நோட் இன்டு இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இது இங்க வந்து பத்து. எல்லாத்துல ஒரு சைவரை போட்டுருவோமா? அப்ப இருநூற்றி ஐம்பது எம் நோட் சமன் ஒன்று. அப்ப இப்ப எம் நோட் எவ்வளவு? ஒன்றின் கீழ் இருநூற்றி ஐம்பது கிலோகிராம். ஆன்சர் என்னதுல வந்திருக்க? கிராம்ஸ்ல வந்திருக்கா? அப்ப என்ன நாலு கிராம். ஆயிரத்தால பெருக்கி விட்டீங்கன்னா நாலு கிராம். ஓகே, சோ பாத்திரம் இழந்த வெப்பம் நீர் பெற்ற வெப்பத்துக்கு. ஓகே இல்ல?